ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சிக்கன் தோசை செய்முறை பார்க்கலாம் வாங்க. சிக்கன் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கோங்க. எலும்புகள் இல்லாமல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கடையிலே கேட்டாலும் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் இது வந்து குழம்புக்காக வாங்கிட்டு வந்தேன். சரி, சிக்கன் தோசை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு 300 கிராம் மட்டும் அதுலேருந்து தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு சின்ன எலும்பு கூட இல்லாமல் நம்ம செஞ்சு கொடுக்கணும். பசங்க சாப்பிட்றதுனால தொண்டையில் இது போயிட்டு அவங்களுக்கு குத்திடும். தோசையோடு சாப்பிட்றாங்கன்னும் போது அதுங்க அவங்களுக்கு தெரியாது எலும்பு அதில் இருக்குது அப்படின்றத. அதனால் பார்த்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் 1, வெங்காயம் கொஞ்சம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு கிரேவி அதிகமாக தேவையோ அந்தளவுக்கு வெங்காயம் அதிகம் கட் பண்ணிக்கலாங்க. நான் 300 கிராம் அளவுக்கு தான் சிக்கன் எடுத்திருக்கேன். அதனால் வெங்காயம் கம்மியாகவே சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கறியை வந்து இந்த அளவுக்கு கொத்தி எடுத்துக்கணும். இப்போ அதையும் வாணலில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வதக்கும் போதே பார்த்திங்கனாலும் சிக்கனை நல்லா கொத்தி விட்டு நல்லா வதக்கணுங்க. இப்போ சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதில் இருக்க தண்ணியும் வெளியே வந்துடுச்சு. இப்போ கரம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். மிளகுத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு. நம்மளுக்கு காரம் இன்னும் அதிகம் தேவை அப்படின்னா நம்ம இன்னும் கூட மிளகாய்த்தூள் அதிகமாக சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கரம் மசாலா 1.5 ஸ்பூன் ஏன் போட்டோம் அப்படின்னா, நம்ம பட்டை லவங்கம் இதெல்லாம் எதுவுமே நான் சேர்க்கவே இல்லைங்க. நம்ம தோசையில் வந்து அதெல்லாம் இருக்கும்போது நம்ம தோசை சாப்பிடும்போது அது நடுவில் நடுவில் கடிப்படும், அது ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் அந்த ஐட்டம் எதுவுமே நான் சேர்க்காம கரம் மசாலா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அதுவே நம்மளுக்கு வந்து அந்த கறி மசாலா வாசனையோடு ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ தண்ணி வந்து 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா சிக்கன் வேகணும். நல்லா கலந்து விட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ புதினா மல்லி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டணும், ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கிரேவி பதத்தில் தாங்க இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ தோசையில் நம்மளை அப்ளை பண்ணுறதுக்கு இதுதான் கரெக்டான ஒரு பதத்தில் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் வந்து தோசைக்கல்லை வச்சுக்கலாங்க. இது இரும்பு கல், கல் தோசைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது. இதில் தோசை சுட்டு சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும் கல் தோசை. இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாவில் ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா தோசை மாவில் எல்லா இடமும் அப்படியே இதாகிற மாதிரி நல்லா நாமளே ஈவன் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இந்த கறி நம்ம அதில் வைக்கும்போது இந்த முட்டையோடு வேகும்போது நம்மளுக்கு திருப்பி போடும்போது நம்ம கறி வந்து தனியாக வந்து விழாது. அதுக்காக தான் முட்டையை வந்து எல்லா இடமும் ஈவனாக நம்ம தடவி விட்டுறணும். இப்போ சிக்கனை வதக்கி வச்ச சிக்கன் ஃபுல்லாகவே அதில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா சைடிஷ்ன்றது தேவையே இல்லைங்க, இதுவே போதும். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ டேஸ்ட்டுக்கு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து தேவைன்னா போட்டுக்கலாங்க, கம்பல்சரி இது போடணும்னு இல்லை, போட்டால் நல்லாயிருக்குன்றதுக்காக 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ்வை வந்து ரொம்ப சிம்மில் வச்சு தாங்க வேக வைக்கணும், ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. பாருங்கள், கரெக்டான பதத்தில் தோசை வந்து வெந்திருக்கு. இப்போ மெதுவாக திருப்பி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் கறி தோசை ரெடி. சிக்கன்லேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. மட்டனில் செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இதுதான் முதல் முறை ட்ரை பண்ணுறேங்க, எப்படி இருக்குன்னு செய்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ இதுக்கு சைடிஷ் வந்து சிக்கன் குழம்பு தான் வச்சுருந்தேன். இப்போ அதை தான் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தாங்க, ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. பசங்களும் ரொம்ப நல்லா இருக்குதுமா அப்படின்னாங்க. நல்லா இருக்கா?
சூப்பர், செம்மையாக இருக்கு.
செம்மையாக இருக்குது. Awesome guys.
சின்ன பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச சிக்கன் கறி தோசைங்க, ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வந்திருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.